இயேசுவின் திருஇருதய மாதம் 11ஆம் நாள் மத்தேயு நற்செய்தியில திருச்சட்டம், இறைவாக்குகள் இவற்றை பற்றி கூறுவதை நாம் அதனுடைய வார்த்தைகளின் அழுத்தத்தை புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். இயேசு ஆண்டவர் அவற்றை நிறைவேற்றுவதற்குத்தான் வந்திருப்பதாகவும், அந்த யூதர்களும் சமயத்தலை நினைத்தது போல அழிக்க வரவில்லை என்பதை உறுதிப்படுத்துகிறார். இன்று நம்முடைய வாழ்வில நாம் இறைவாக்குகளையும் திருச்சட்டத்தையும் பின்பற்றுகிற போது, மக்களுக்கும் கற்பிக்கிற போது நாம் விண்ணரசில் பெரியவர் என்று கருதப்படுகிறோம் என்பதை இயேசு இன்று தனது உறுதிப்பட்ட செய்தியாக நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். வகுப்பறையில ஒரு கோடு வரைந்து ஆசிரியர் அதை சிறியதாக்க என்று சொல்லுகிறார். அடுத்து வந்த மாணவன் அழிக்க முற்படுகிறான். ஆனால் அவனை தடுத்து விடுகிறார் ஆசிரியர். அடுத்து இன்னொரு மிகவும் முற்போக்கு சிந்தனுடைய பிள்ளையை அழைக்கிறார். அந்த பிள்ளை வந்து ஏற்கனவே போட்ட கோட்டிற்கு அடுத்து இன்னொரு பெரிய கோட்டை அவர் போடுகிறார். அப்பொழுது அந்த கோடு தானாக சிறிதாக மாறிவிடுகிறது. இப்படித்தான் இன்றைக்கு நாம் ஏதோ புதிதாக செய்கிறோம் என்று சொல்லி இறை வாக்குகளையும் சட்டங்களையும் அழிக்கிற, குறைத்து மதிப்பிடுகிற யோசனையிலே போவது என்பது பொருத்தம் அளிக்கிறதாக இருக்கிறது. ஆனால் இன்னும் அவற்றை பின்பற்றி வாழ்வை இன்னும் பெரிதாக்குகிற போது விண்ணரசிலே நமக்கு இடம் உண்டு, விண்ணரசு நாம் பெரியவர்கள் என்பதை ஆண்டவர் இயேசு உணரச் சொல்லுகிறார். நாம் நம்முடைய வாழ்வில இப்படி இயேசு ஆண்டவரே முன்மாதிரியாக இருந்து நம்மை அவருடைய வாழ்வில எப்படி இந்த இறைவாக்குகளும் சட்டங்களும் அவருடைய வாழ்வில் வழிச்சட்டமாக இருந்ததோ, அதே நம்முடைய வாழ்விலும் இவை நமக்கு வழிகாட்டுபவையாகவும் பின்பற்றுகிறவையாகவும் கற்பிப்பதற்கும் நாம் கடைபிடிப்பதற்கும் உகந்ததாகவும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். என்னுடைய வாழ்வில நான் முதலில இறைவன் நமக்கு வெளிப்படுத்துகிற கட்டளைகளையும் இறைவாக்குகளையும் தெரிந்து வைத்திருக்கிறேனா? அடுத்து நான் அவற்றை மீறுகிற போது அடுத்தவருக்கு துர்மாதிரியாக இருக்கிறேன் என்பதை நான் உணர்ந்திருக்கிறேனா? சிந்திப்போம். இயேசுடைய திருஹൃதயம் புகழப்படுவதாக. ஆமென்.